Hi friends, welcome to ஓம் முருகா channel. நம்ம எல்லாருமே ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த Village assistant, அதாவது கிராம உதவியாளருக்கான ஜிஓ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஜிஓ இந்த மந்த் தான் ரிலீஸ் ஆயிருக்கு, 4/6/2025 அன்னைக்கு. இது ஒரு நல்ல அருமையான கவர்மெண்ட். 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த ஜாப்புக்கான ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில காரணங்களால இந்த ஜாப்புக்காக கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருந்ததுனால இந்த வேலைக்கான நோட்டிபிகேஷன் வராம ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப திரும்பவும் இந்த ஜாப்புக்கான புதிய ஜிஓ, அதாவது திருத்தப்பட்ட ஜிஓ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் 1 வீக்ல இதுக்கான நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிடும். எல்லாரும் அப்ளை பண்ண ரெடி ஆயிருங்க. இந்த ஜாப்புக்கு மினிமம் குவாலிஃபிகேஷனா நீங்க 10th pass பண்ணியிருந்தாலே போதும். 10th மட்டும் இல்ல, நீங்க டிகிரி ஹோல்டர்ஸா இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு எலிஜிபிள். இந்த ஜாப் கவர்மெண்ட் அண்டர்டேக்கன்லாம் கிடையாது, purely government job. So salary starting சேலரியே 20,000க்கு மேல இருக்கும். ஸோ எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. வாங்க இந்த ஜிஓல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பொது பணிகள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி விதிகள், கிராம உதவியாளர்கள் நியமனம், திருத்தப்பட்ட வழிகாட்டுதல் நெறிமுறைகள் ஆணை வெளியிடப்படுகிறது. இந்த Village assistant அப்படிங்கிறது நீங்க விவோக்கு கீழே ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் உங்களுக்கு ஜாப் கிடைச்சி நீங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த ஜாப்ல இருந்து நீங்க ப்ரொமோட் ஆகி விவோ ஆயிடும். அரசாணைன்னு பாத்தீங்கன்னா 312, நாள் வந்து 4/6/2025 இந்த மாசம் தான் இதுக்கான ஜிஓ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஜாபுக்கு தகுதியானவர்களை நியமிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படிங்கறதான் இதுல கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க 10th pass பண்ணியிருந்தாலே போதும். தமிழை ஒரு பாடமா கொண்டு நீங்க தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதுக்கு மதிப்பெண் 10 மதிப்பெண் கொடுக்கறாங்க. நீங்க 10th pass பண்ணியிருந்தீங்கன்னா அதற்கான டிசியும் அதுக்கான மார்க் ஷீட்டையும் இந்த எக்ஸாம்ல கொடுக்கணும்னு சொல்றாங்க. சப்போஸ் நீங்க 10த்துக்கு மேல படிச்சிருக்கீங்க பொழுது எது முடிச்சிருக்கீங்களோ லாஸ்டா அதுக்கான டிசிய. ரெண்டாவதா சொல்லியிருக்கிறது உங்களுக்கு இரு சக்கர வாகனம், அதாவது 2 வீலர் ஓட்ட தெரிஞ்சு அதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்கும் பட்சத்துல அதுக்கு 10 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. நீங்க லைசன்ஸ் வச்சிருக்கும் பட்சத்துல நீங்க இந்த எக்ஸாம் எழுத தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. லைசன்ஸ் இல்லாதவங்க இந்த எக்ஸாம்ஸை எழுதணும். இதுக்காக 10 மதிப்பெண். உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்னா அவங்க சொல்லும் பொழுது நீங்க அதை ரைட் பண்ற மாதிரி இருக்கும். இல்ல அவங்க ஒரு நியூஸ் பேப்பர் கொடுத்து அதை உங்களை படிக்க சொல்லுவாங்க, அதை படிக்கணும். இந்த மாதிரி பண்றதுக்கு உங்களுக்கு 30 மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க.
அடுத்தது வசிக்கும் இடம். நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஜாப் எந்தெந்த இடத்துல வேகன்சி இருக்குன்னு சொல்றப்போ அந்த வேகன்சி உங்க கிராமத்துல இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு 35 மதிப்பெண்கள் கொடுக்கறாங்க. உங்க கிராமத்துக்கு இல்லாம தாலுகாவுக்கு உட்பட்ட கிராமமா இருந்துச்சு அப்படின்னா 30 மதிப்பு. உங்க கிராமத்திலே இதுக்கான வேகன்சி இருந்து நீங்க அதுக்கு அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க இந்த ஜாப்க்கு. இது Village assistant அப்படிங்கிறப்போ உங்க வில்லேஜ்ல இருந்துச்சுன்னா இதுக்கு அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறாங்க. நெக்ஸ்ட் டைரக்ட் இன்டர்வியூ நடக்கும். அதுக்கு 15 மதிப்பெண்கள் கொடுக்கறாங்க. இந்த டைரக்ட் இன்டர்வியூல யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர், தனி வட்டாட்சியர், சமூக பாதுகாப்பு திட்டம், நில எடுப்பு, இவங்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த டைரக்ட் இன்டர்வியூ பண்ணுவாங்க. இதுக்கு உங்களுக்கு 15 மதிப்பெண். ஆல்ரெடி பார்த்த டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு ஸ்லைடா ரெடி பண்ணி கொடுத்திருக்கோம். Village assistant job கிராம உதவியாளர் பணிக்கு 10ஆம் வகுப்பு சான்றிதழ். கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப புதிய அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இந்த உத்தரவு தமிழகத்தின் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. எல்லா மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்க்குமே இதுக்கான உத்தரவு அனுப்பிட்டாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள்லயே உங்க மாவட்டத்துக்கான வெப்சைட்லயே போயிட்டு இதுக்கான நோட்டிபிகேஷனை நீங்க டவுன்லோட் பண்ணி, ஆரம்பத்துல இந்த Village assistant job அப்படிங்கிறது ஒரு பகுதி நேர ஜாப்பா தான் இருந்திருக்கு. 1995ஆம் ஆண்டுக்கு அப்புறம் தான் அரசு இதை முழு நேர கிராம உதவியாளருக்கான பணியா மாற்றி காலமுறை ஊதியம் நிலையிலும் நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்றதுக்கு என்னென்ன விதிமுறைகளை விதிச்சிருக்காங்க அப்படிங்கறதான் இதுல முன்னாடி ஃபைனலா டைரக்ட் இன்டர்வியூல 10 மதிப்பெண்கள் கொடுக்கறாங்க. இது எல்லாத்துலயும் பாஸ் ஆயிட்டீங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்கு கன்ஃபார்ம். இது ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்ங்க. ரொம்ப வருஷமா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஜாப். இதுக்கு இப்ப திருத்தப்பட்ட ஜிஓ. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ், அதாவது டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தாலே அதுக்கு 10. உங்களுக்கு தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா அதுக்கு 35 மதிப்பெண்கள் கொடுக்கறாங்க. திரும்ப இந்த ஜாபுக்கான வேகன்சி உங்க கிராமத்திலே இருக்கும் பட்சத்துல அதுக்கு 35 மதிப்பெண்கள் கொடுக்கறாங்க.